மகளே, இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம். Soundharyaவுக்கு வந்து மிகப்பெரிய அநீதி நடந்திருக்குது. Soundharya பிஆருக்கு பிஆருக்குன்னு சொல்லி இந்த குண்டை பரப்பி விட்டான் பார்த்தீங்களா. ஆனால் அந்த குண்டன் தான் அந்த குண்டனே அந்த குண்டை வாயெல்லாம் சொல்கிறான், நான் தான் முத்துக்குமரனோட பிராண்டு, நான் தான் வந்து முத்துக்குமரனுக்கு பிஆர் வந்து வேலை பார்த்தேன், நான் பேசினா ஒரு கூட்டம் வந்து இன்ஃப்ளூயன்ஸ் ஆகும், நான் முத்துக்குமரனுக்காக ஒரு கூட்டத்தை வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி முத்துக்குமரனுக்கு நான் வந்து செட் பண்ணி விட்டேன், நான் தான் முத்துக்குமரனோட பிஆர் டீமுடைய தலைவன் அப்படின்னு சொல்லி அவனுடைய வாயால் அவனே ஒத்துருக்கான். நேற்றுக்கு வந்து ஹாட் ஸ்டாரில் வந்து பார்த்தீங்கன்னா நேற்றுக்கு எபிசோடில் முழுக்க முழுக்க Soundharyaவுக்கு வந்து பிஆர் இருக்குது அப்படின்னு சொல்லி பண்ணிட்டு இருந்தான். ஒரு வாரமாகவே பண்ணிக்கிட்டே தான் இருக்கான். Soundharya அவ்வளோ தூரம் வந்தது காரணமே பிஆர் வச்சு தான் அப்படி சொல்லிட்டே இருந்தான் பார்த்தீங்களா. ரொம்ப மட்டம் தட்டி Soundharya மட்டம் தட்டி மட்டம் தட்டி பிஆர் இருக்குது அப்படின்னு சொல்லி சாசனா பேச வச்சு சுனிதா பேச வச்சு அப்புறம் சுனிதாவும் இதில் ஒரு வார்த்தை வந்து சொல்லியிருக்கா. அது என்னன்னு சொல்கிறேன், இந்த குரூப்பெல்லாம் வச்சு Soundharya பிஆர் இருக்குன்னு சொன்னால் பார்த்தீங்களா. ஆனால் டிவியில் வந்து ஒரு மேட்ரு வந்திருக்கு, இந்த படத்தை பார்த்துங்க. இந்த ஆள் என்ன சொல்கிறான் அப்படின்னா, நான் தான் முத்துக்குமரோட பிராண்டு, முத்துக்குமரன் நான் வந்து ஏழாவது நாள் வெளியே போகும்போது ஸ்டேஜ் இருந்து முத்துக்குமரன் ஜெயிக்கணும் அப்படின்னு சொன்னேன் பார்த்தீங்களா. அப்போ இருந்து இதுவரை நான் தான் முத்துக்குமரனுக்கு இப்போ இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி ஹெவி பிஆர் வேலை பார்த்து அவனுடைய பிராண்டே நான் தான் அப்படின்னு அவன் வாயாலே சொல்கிறான் அந்த குண்டை. அப்போது என்ன ஆகுதுன்னா, இவங்க தான் என்ன பண்ணுறாங்க, ஃபுல்லாக வந்து பிஆர் வேலை பார்த்துருக்கான். சவுண்டுக்கு பிஆர் இல்லைங்க. என்னென்னா விஷ்ணு இருக்கார் இல்லையா, அவரை வச்சு பிஆர் பிஆர்னு சொல்லி இவனாக ஒரு பின்பத்தை கிரியேட் பண்ணி முத்துக்குமரன் ஜெயிக்க வைக்கிறது காசு வாங்கிட்டு ஒரு எச்ச வேலையை பார்த்துருக்கான் இந்த பையன் அப்படிங்கிறது வெளியே வந்துருச்சு. அதாவது நார்மலாக இருக்க கண்டஸ்டன் ட்வீட் போட்டால் அவ்வளோக்கு ரீச் ஆகாது. நான் போட்டேன் அப்படின்னா அந்த ட்வீட் வந்து பன்மடங்கு வந்து ரீச் ஆகும். ட்விட்டரை நான் பேசுகிறது பன்மடங்கு இன்ஃப்ளூயன்ஸ் ஆகும். அதை நான் பண்ணேன் உனக்காக, ஏழாவது நாள்லேருந்து இதுவரை பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லி இந்த இந்த எப்படி சொல்கிறது இல்லை. இதெல்லாம் ஒரு பெண்ணுக்கு நடக்கிற அநீதி. அது மட்டும் இல்லாமல் உள்ளே போய் ஏழு நாளும் Soundharya வந்து அந்த அளவுக்கு என்ன பண்ணுறாங்க, காலி பண்ணுறாங்க. அதுலேயும் சுனிதா அப்படிங்கிற கேவலவாதி சொல்லிச்சுல, அது என்ன சொல்லுதுன்னா, எனக்கு வந்து வெளியே Soundharya பிஆர் இருக்குன்னே தெரியாது, நான் சும்மா அடிச்சு விட்டேன், அதுக்கப்புறம் தீபக்கெல்லாம் தீபக்கு உங்கெல்லாம் இருக்குன்னு சொன்னாங்க, அதுதான் வச்சு தான் நான் முடிவே பண்ணேன் அப்படின்னு சொல்லுது. அப்போ என்னென்னா, ஒரு பெண்ணை வந்து எப்படியாவது வீழ்த்தி இந்த கன்னியனை ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லி கேவலமாக பண்ணியிருக்காங்க பிஆர் டீம். இவங்க பிஆர் டீமாக இருந்துட்டு Soundharya பிஆர் டீம் இருக்குன்னாங்க பாருங்கள். ஒரு பெண்ணுக்கு நடந்த மிகப்பெரிய அநீதி. இந்த வீடியோ எல்லா பக்கம் பரப்புங்க, இது மெயினாக போய் சேரணும். இவங்கள மாதிரி ஒரு பணத்தாக்காக வேலை பார்க்குற ஒரு கூட்டம் இல்லைங்க. உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.